நம் சூரிய குடும்பம் பிரம்மாண்டமான அண்டவெளியில் ஒரு சிறிய குமிழி போன்றது. இந்த குமிழிக்கு வெளியேதான் நட்சத்திரங்களுக்கு இடையேயான interstellar space, அதாவது விண்மீன் மண்டல இடைவெளி தொடங்குகிறது. இந்த இடைவெளியை அடைவது என்பது மனிதகுலத்தின் மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்று. அதிலும் நாசாவின் Voyager விண்கலன்கள் இந்த பயணத்தின் போது ஒரு மர்மமான நெருப்பு சுவர் போன்ற ஒரு அமைப்பை கடந்து சென்றுள்ளதாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். நாசா தனது Voyager திட்டத்தை 1977ஆம் ஆண்டு தொடங்கியது. Voyager 1 மற்றும் voyager 2 என்ற இரண்டு ஆய்வுக்களன்கள் நமது சூரிய குடும்பத்தின் வெளிப்புற கோள்களான வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகியவற்றை ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்டன. இந்த இரண்டு ஆய்வுக்களன்களும் கோள்களின் அதிர்ச்சி தரும் படங்களையும் இதுவரை அறியப்படாத பல தகவல்களையும் நம் பூமிக்கு அனுப்பியுள்ளன. 40 ஆண்டுகளுக்கு மேலாக விண்வெளியில் பயணித்த Voyager ஆய்வுக்களன்கள் மனிதனால் உருவாக்கப்பட்ட தொலைதூர பொருட்களாக இன்று திகழ்கின்றன. இந்த Voyager ஆய்வுக்களன்கள் இந்த ஹீலியோஸ்பியரின் பல்வேறு அடுக்குகளை கடந்து சென்றபோது பல மர்மமான நிகழ்வுகளை கண்டறிய தொடங்கின. அவற்றில் ஒன்றுதான் நெருப்புச்சுவர் என்று குறிப்பிடப்படுகிறது. மேலும் இந்த நெருப்புச் சுவரை கடந்து voyager 1 மற்றும் 2 ஆகியவை இப்போது interstellar space, அதாவது உண்மையான விண்மீன் மண்டல இடைவெளியில் பயணிக்கின்றன. Voyager ஆய்வுக்களன்கள் அனுப்பும் தரவுகள் அறியப்படாத பிரபஞ்ச பகுதி பற்றிய முதல் ரேடியோ தகவல்களை நமக்கு வழங்குகின்றன.